ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் விஸ்வரூபம் எடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்ட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் நிச்சயமாக நான் உன் கண்ணில் படுவேன். உனக்கு அப்போது நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும். என் குழந்தையே, நீ இந்த வராகி அம்மாவை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? இந்த அம்மா நமக்கு எதுவும் செய்ய மாட்டாள் என்று நீ நினைத்து விட்டாயா? என் தங்கமே, நான் லட்சுமி தேவியையும் ஸ்ரீதேவியையும் காளி தேவியையும் மூன்றும் அடங்கியவள்தான் இந்த வராகி என்பதை நீ மறந்து விடாதே. ஒரு தனிப்பட்ட தெய்வம் கிடையாது. சக்தி எப்பொழுதுமே அதிகம் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய தேவைகள் அனைத்தும் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் உன் வராகி அம்மா அதனை நிச்சயமாக தீர்த்து தருவேன் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ உனக்கு தரும் வேதனைகளையும் சிக்கல்களையும் உன் தாய் நான் தான் தருகிறேன் என்று அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை நான் நிச்சயமாக சொல்கின்றேன். அதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. உன்னுடைய அனைத்து துன்பங்களுக்கான காரணங்களையும் உன் தாயானவள் நான் எப்பொழுதும் ஆராய்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு வேண்டுமானால் அது புரியாத புதிராக இருக்கலாம். விரைவில் காரணம் என்னவென்று இந்த தாய் உனக்கு நிச்சயமாக அதற்கான அறிகுறிகளை காட்டிவிடுகின்றேன். என் குழந்தையே, உனக்குள் இருக்கும் உன்னுடைய நம்பிக்கை அனைத்து விஷயங்களையும் உன் தாயானவள் நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இப்போது நடந்து கொண்டிருக்கும் இந்த விஷயம் கூட, இந்த பிரச்சனை கூட உன் தாய் நான் நன்கு அறிந்த விஷயம்தான். நீ என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கைகளை வைத்திருந்து பார்த்தால் உன் தாயானவள் எப்படிப்பட்டவள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நீ என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையினை வைத்துவிட்டால் நிச்சயமாக அதன் பிறகு நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையே, உன்னுடைய ஆத்மஸ்வரூபமாக உன் தாய் நான் மாறப்போகிறேன். உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் குறைத்து உனக்கு பதிலாக அந்த கர்மாக்களை எல்லாம் இந்த தாய் நான் சுமக்க தயாராகி விட்டேன். ஏனென்றால் இனி என் குழந்தை சந்தோஷத்தை மட்டுமே வாழ்க்கையில் காண வேண்டும் என்று உன் தாய் நான் நினைக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உன் ஆசையை அனுபவிக்கின்ற சக்திகளை எல்லாம் உன் வராகி அம்மா உனக்கு நான் தருகின்றேன். உன்னுடைய துன்பம் என்ற ஒன்று அதையெல்லாம் நான் எடுத்துக்கொள்கின்றேன். உனக்குள்ளே இருக்கின்ற இந்த வராகி அம்மாவை நீ வெளியில் எங்கும் அலைந்து திரிந்து தேடிக்கொண்டிருக்காதே. உன்னுடைய துன்பங்களை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு இன்பங்களை மட்டுமே தர வேண்டும் என்று முடிவெடுத்து உன் உள்ளே இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ முதலில் உன்னுடைய வாழ்க்கைக்கான அர்த்தம் என்னவென்பதை புரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோரிடமும் அன்பாக பேச வேண்டும், பண்போடு பழக வேண்டும், நேர்மையோடு நடந்து உண்மையோடு உழைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். நீ வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் என்னவென்று முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய். என் பிள்ளையே, நீ பாடுபட்டு பார்க்கின்ற வேலைகள் எல்லாம் தோல்வியில் முடிந்தாலும் உனக்கு வெற்றி என்பதை உன் தாயானவள் நான் நிச்சயமாக தருவேன் என்று நீ நம்ப வேண்டும். உன் சந்தோஷத்திற்கு இந்த தாயானவள் நான் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ எக்காலத்திலும் எந்த இடத்திலும் இந்த வராகி தாயினை நினைக்கும் பட்சத்தில் நான் உன்னுடன் தானே இருப்பேன், வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன். உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கவில்லையே, எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு இருக்கிறது, பிரச்சனைகளை சமாளித்து சமாளித்தே என்னாலும் காலம் முடிந்து விடுமா என்றெல்லாம் நீ வருத்தத்தில் இருக்கின்றாய். இன்றைய தினத்தில் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், சந்தோஷம் என்பது நீ வாழ்கின்ற இடத்தில் இல்லை, நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கைக்கு தகுந்தவாறு மாறிக்கொள்கின்றாய் என்பதில்தான் இருக்கின்றது. உன் மனதில்தான் அது இருக்கிறது. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை சுமைகள் வந்தாலும் அதனை சந்தோஷமாக மாற்றுவதுதான் உன்னுடைய பொறுப்பு என்று நீ எப்போது நினைக்கின்றாயோ அப்போது நீ இருக்கும் இடம் நிச்சயமாக சந்தோஷமாக மாறிவிடும். உன் வாழ்க்கை என்பது மிகவும் பிரகாசமாக வெளிச்சமாக மாறும். என் பிள்ளையே, நீ யாரிடமும் கேட்டு எதுவும் உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் உன் நம்பிக்கையை மட்டும் நீ ஒருபொழுதும் விட்டுவிடக் கூடாது. ஏனென்றால் தோல்வி என்பது மிகவும் கடினமானதுதான். ஆனால் நீ எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு முயற்சியையும் எடுக்காமல் ஒரு தோல்வியினை சந்தித்து விட்டால் பிறகு அதை நினைத்து நீ வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. முயற்சி என்ற ஒன்று உனக்கு அங்கே இல்லாவிட்டால் தோல்வி என்பது நிச்சயம்தானே. அதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு இந்த முயற்சியானது இனி எப்பொழுதும் பக்கபலமாக இருக்கும். உன் தாய் நான் உனக்கு நிச்சயமாக பல உதவிகளை செய்வேன் என்று நீ மனதிற்குள் நம்பிக்கையாக ஆழமாக அதனை பதிய வைத்துக்கொள். என் தங்கமே, நீ இந்த வராகியிடம் அம்மா பிரச்சனை பிரச்சனை மட்டுமே இந்த வாழ்க்கையாகி விட்டதே, என்னால் தாங்க முடியவில்லை அம்மா, தீர்த்து தாருங்கள் என்று ஒவ்வொரு முறையும் கேட்கின்றாய். நான் உனக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளாக தீர்த்து தந்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் புது புது பிரச்சனைகள் வருகிறது என்றால் இனி நீ ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிறரிடம் பேசும்போது, ஏனென்றால் நீ யாரிடம் ஒரு விஷயத்தை சொல்கின்றாயோ அவர் உடனே நீ யாரை பற்றி சொல்கின்றாயோ அவரிடமே போய் சொல்லிவிடுகிறார்கள்.
ஏனென்றால் அவருக்கு உங்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை காண்பதில் அவ்வளவு ஆனந்தம் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனிமேல் இத்தகைய பிரச்சனை உன் வாழ்வில் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக உன் தாயானவள் நான் அதனை முடித்து தருகின்றேன். இனி ஒரு பிரச்சனையும் வராமல் நீ பார்த்து கொண்டால் போதும், ஜெயமாக ஜெயித்து விடுவாய். நீ யாரிடம் இத்தனை காலமாக ஒரு விஷயத்தை பேசி பேசி அடிபட்டாய் என்பதை முதலில் நீ கண்டுபிடி. எனக்கு தெரியும், நீ உன் மனதார அவர் யார் என்பதை உணர்ந்து கொண்டால் அவரிடம் இருந்து நீயே ஒதுங்கி விடுவாய். உன்னிடம் நல்ல பிள்ளை போல்தான் பேசி சிரிப்பார்கள். ஆனால் உன்னுடைய வார்த்தைகளை அப்படியே பெற்றுவிட்டு அவரிடம் போய் சொல்லும் பொழுது அவர்கள் நிச்சயமாக ஆனந்தப்படுகிறார்கள். நீ அந்த வார்த்தைகளை வைத்து அவர்களை கண்டுபிடித்து விடலாம். கண்டுபிடித்த பிறகு நீ எச்சரிக்கையாக இரு. உன் தாய் நான் நிச்சயமாக உனக்கு அவர்களை அடையாளம் காட்டி தருகின்றேன். உனக்கு என்றைக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் நான் சர்வ நிச்சயமாக உனக்கு தீர்த்து கொடுப்பேன். அதற்கான நல்ல பதிலையும் நீ கூடிய விரைவிலேயே பெறப்போகின்றாய். என் தங்கமே, இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்த பிறகு நீ நிச்சயமாக உன் தாயானவள் என்னை காண வர வேண்டும். உன்னுடைய அந்த சிரித்த முகத்தை பார்ப்பதற்காக உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, உன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து உன்னுடைய நிகழ்காலத்தை நீ ஒருபொழுதும் இழந்துவிடக்கூடாது. இன்றைய உன்னுடைய நிகழ்காலம்தான் நாளைய எதிர்காலம் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இப்பொழுது நீ சரியாக நடந்து கொண்டிருக்கும் பாதையில் எப்பொழுதும் என்னுடைய கைகளை பிடித்து நீ சரியாக நடந்து செல்ல வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இனி வருகின்ற அனைத்தையும் பார்த்து கொள்ளலாம் என்று நீ சென்றாலே போதும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடந்தேறும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.